அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாங்கள் ஒரு இருண்ட யுகத்திலே, மிக மோசமான பொருளாதார சூழ்நிலையிலே, மிக மோசமான ஆட்சியாளர்களின் கைகளிலே எங்களது அன்றாட வாழ்வை நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் மீண்டும் இதே அதிகார வர்க்கம் எங்களை ஒரு மோசமான ஆட்சி முறைக்குள் வைத்துக்கொண்டு செல்வந்தர்களுக்காகவும் கோஆபரேட் முதலாளிகளுக்காகவும் ஒரு அரசை மீண்டும் ஒரு முறை அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது. இவர்கள் அடிக்கடி மக்கள் என்ற வார்த்தை பிரயோகத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் மக்கள் என்ற அந்த வார்த்தை பிரயோகம் எதை சொல்கின்றது என்பதை இவர்கள் அறிவார்களா? நாங்கள் மக்களின் கொள்கை என்ற ஒரு தலைப்போடு இன்று எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிமுக கூட்டத்திலே உங்கள் அனைவரையும் சந்தித்திருக்கின்றோம். எம்மை பொறுத்தவரையில் மக்கள் என்பது ரணில் விக்ரமசிங்கவுடன் கைகோர்த்து நிற்கும் அந்த அதிகார வர்க்கமோ அல்லது இந்த கொடூரமான ஆட்சியிலே தங்களுக்குரிய வருமானங்களை அழகாக பெற்றுக் கொண்டிருக்கும் செல்வந்தர்களோ முதலாளிகளோ அல்ல. இந்த நாட்டில் அன்றாடம் வாழ்வதற்கு தவித்துக் கொண்டிருக்கும் விளிம்பு நிலை மக்கள், அன்றாட வாழ்க்கையை முன்னகர்த்துவதற்கு கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கும் மக்கள், விவசாயிகள், மீன்பிடியாளர்கள், இந்த நாட்டில் சிறிய அளவிலே வாழக்கூடிய தமிழ் மக்கள், மலையக தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், இவர்களைத்தான் நாங்கள் பெரும்பாலும் மக்கள் என்ற அந்த வரையறைக்குள் கொண்டு வருகின்றோம். ஏனென்றால் எங்களை பொறுத்தவரையில் நாம் யாரின் பக்கம் நிற்க வேண்டும் என்ற தெளிவு எங்களுக்கு இருக்கின்றது. எந்த ஒரு விடயத்தை எடுத்தாலும் கூட பலவீனமானவர்களின் பக்கம் நின்று பேசுவதுதான் மிக நியாயமான அரசியல் என்பதை நாங்கள் அறிந்துள்ளோம். எனவேதான் எங்களுடைய கொள்கை பிரகடனம் இந்த பலவீனமானவர்களை பலப்படுத்துவதற்கான பல அடிப்படைகளை கொண்டிருக்கின்றது. எனவே இன்று நாங்கள் வெளியிடவிருக்கும் இந்த கொள்கை பிரகடனம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலாக அமையும். ஏன் நாங்கள் அரசியலுக்கு வர வேண்டிய தேவை இருந்தது? எதற்காக நாங்கள் ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை தெரிவு செய்ய வேண்டியிருந்தது என்பவை தொடர்பாக மிக அழகான விளக்கங்களுடன் எங்களுடைய கொள்கை ஒன்றே எமக்கான நம்பிக்கை. மற்ற ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் இல்லாத பல விடயங்கள், மக்கள் என்ற ஒரு சக்தியை மட்டும் நம்பி, மக்களின் கைகளில் தான் இறைமை இருக்கின்றது என்ற ஒரே ஒரு விடயத்தை நம்பி நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை களம் காண்கின்றோம். நாங்கள் பணக்காரர்களோ முதலாளிகளோ அதிகார வர்க்கத்தினரோ இல்லை. நாங்கள் உண்மையிலேயே அடித்தட்டு மக்களின், பாதிக்கப்பட்ட மக்களின், ஒடுக்குமுறை செய்யப்பட்ட மக்களின் ஒரு பிரதிநிதியாகத்தான் இந்த கொள்கை பிரகடனத்தை உங்கள் முன்னிலையில் வைக்கின்றோம். குறிப்பாக பல்வேறு விடயங்களை இந்த கொள்கை பிரகடன விளக்க உரையில் பலர் தரவிருக்கின்றார்கள். ஆனாலும் ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்கள் ஏற்கனவே இந்த தேசத்திலிருந்து ஜனாதிபதிகளாக வந்தவர்கள், குறிப்பாக இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய இனப்பிரச்சனைக்கான தீர்வு தொடர்பாக பல்வேறு விடயங்களை, பல பொய்களை கூறியிருக்கின்றார்கள். ஆனால் எவருமே இதுவரையில் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இந்த தேசிய பிரச்சனைக்கு, தேசிய இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ன என்பதை சுட்டிக்காட்ட தவறியிருக்கின்றார்கள். முதன்முறையாக நாங்கள் இந்த இனவாதிகளின் முகத்திரையை கிழித்தெறிந்து உண்மையான பிரச்சனைகளை அடையாளம் கண்டு இன்று எங்களுடைய தேர்தல் விளக்க உரையிலே, கொள்கை பிரகடனத்திலே மிக அழகாக தேசிய இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ன என்பதை மிக திட்ட தெளிவாக விளக்கியுள்ளோம். குறிப்பாக சுயாட்சி மிக்க பிரதேசங்கள், இனங்களுக்கான சுயாட்சி உரிமை, அவர்களுக்கு மீளப்பெற முடியாத அதிகாரங்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மிக நீண்ட காலமாக எதிர்நோக்குகின்ற காணி பிரச்சனை, இராணுவ ஆக்கிரமிப்பு, சிங்கள மயப்படுத்தல், இன்னும் பல பிரச்சனைகள், காணாமலாக்கப்பட்டோருடைய பிரச்சனை, அதே போல அரசியல் கைதிகளுடைய பிரச்சனை போன்றவற்றை திட்ட தெளிவாக நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம். எனவே எங்களுக்கு மக்களினுடைய பிரச்சனை, அவர்களுடைய தேவை, அவர்களுடைய அடிநாதம் என்னவென்று எங்களுக்கு தெரியும். எனவே நாங்கள் மக்களிடமிருந்து வேறுபட்ட ஒரு குழுவாக, மக்களிடமிருந்து அதிகாரம் மிக்க ஒரு தரப்பாக நாங்கள் நிற்பதற்கு ஒரு பொழுதும் விரும்பவில்லை. நாங்கள் மக்களோடு மக்களாக, மக்களுக்கானவர்களாக நிற்பதற்காகவே இந்த அரசியல் களத்தில் குதித்திருக்கின்றோம். குறிப்பாக சொல்ல போனால் பலர் தங்களுடைய சக்திகளை பயன்படுத்தி இன்று இந்த அரசியலில் மிக உச்ச இடத்திலே, அதிகாரத்திலே இருக்கின்றார்கள். இவர்களை வீழ்த்த முடியுமா உங்களால் என்று எங்களை நோக்கி கேள்வி கேட்கின்றார்கள். நிச்சயமாக நாங்கள் ஒருவரை வீடு நோக்கி அனுப்பி இருக்கின்றோம். அதேபோல் உண்மையில் மக்கள் இன்னொரு விடயத்தை நம்ப வேண்டும். அதிகாரம் என்பது மக்களின் கைகளில் மட்டுமே இருக்கின்றது என்ற உண்மையை மக்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இறைமை என்பது அரசியல் அமைப்பின் ஊடாக மக்களுக்கே இருக்கின்றதென்ற அந்த உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏமாற்றுகின்ற இந்த அரசியல்வாதிகள் தங்களை ஒரு அதிகாரம் மிக்கவர்களாக காட்டி, மீட்பர்களாக காட்டி உங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் இந்த அரசியல் வித்தையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மூன்று பிரதான இனங்களும் ஏனைய இனக்குழுமங்களும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலையை மிக இலகுவாக ஏற்படுத்தக்கூடிய சூழல்கள் இருந்தும் இந்த அரசு, இதற்கு முன்னர் வந்த அரசு வேண்டுமென்றே இனவாதத்தையும் இனத்துவேசத்தையும் மக்களிடம் விதைத்து பிரிவினைகளை உண்டு பண்ணி மக்களுக்கிடையிலே பிரச்சனைகளை ஏற்படுத்தி அந்த பிரிவினைகளில் நலன் கண்டு அந்த பிரிவினையின் ஊடாக ஆட்சி செலுத்துகின்ற கோர நிகழ்வு மட்டுமே இந்த இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக எங்களுடைய சகோதர இனமான முஸ்லீம் இனம் 2019 ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னர் இந்த நாட்டில் தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்பட்டார்கள். பலர் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களுடைய கலாச்சாரங்கள், இன அடையாளங்கள் அனைத்தும் மட்டுப்படுத்தப்பட்டது. இப்படி இனங்களின் மேல் காழ்ப்புணர்வுகளை கொட்டி இந்த அரசை கைப்பற்றுகின்ற அந்த முயற்சியைத்தான் இத்தனை காலமும் வந்த அரசாங்கங்கள் செய்து கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது. அதே போல எங்களுடைய மலையக மக்கள் தோழர்கள் உண்மையில் மிக நீண்ட காலமாக எதிர்நோக்குகின்ற பல்வேறு பிரச்சனைகளில் தோட்ட தொழிலாளர்களது பிரச்சனை முக்கியத்துவம் பெறுகின்றது. இந்த தோட்ட தொழிலாளர்களது பிரச்சனையை மட்டும் வெறுமனே ஒரு பிரச்சனையாக முன்காட்டி அவர்களையும் தொடர்ந்து ஏமாற்றிக்கொண்டு எந்தவித தீர்வு திட்டத்தையும் வழங்காமல், அவர்களுக்கு உரிய உரிமைகளை வழங்காமல், ஏனைய நாட்டு பிரஜைகள் போல் சகல உரிமைகளையும் இருக்கின்ற அந்த மக்களுக்கு எந்த உரிமையும் வழங்காமல் இந்த அரசாங்கங்கள் எங்களை ஏமாற்றி இருக்கின்றது. எனவே நாங்கள் பாதிக்கப்பட்ட அனைத்து தரப்பையும் ஒரே குடையின் கீழ் கொண்டிருக்கின்றோம். எம்மை பொறுத்தவரையில் நாங்கள் மக்கள் என்று விழிப்பது இந்த இலங்கையிலே பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்க அனைத்து தரப்புகளையும் தான். ஏதோ ஒரு வகையில் தங்களது உரிமைகளுக்காக ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கும் தரப்பை நாங்கள் மக்கள் என்று விழிக்கின்றோம். எனவே மக்களின் கொள்கை என்று நாங்கள் இங்கே குறிப்பிடுவது மக்களுக்காக மக்கள் கேட்கின்ற விடயங்களை கொள்கைகளாக நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். எனவே எங்களுடைய வாக்குகள் ஒரு பொழுதும் தவறாது. நாங்கள் மற்றவர்கள் போல் பொய் கூற வரவில்லை. நாங்கள் மற்றவர்கள் போல் பணத்துக்காக அரசியல் செய்யவில்லை. நாங்கள் மற்றவர்கள் போல் பதவிகளுக்காக அரசியல் செய்யவில்லை. நாங்கள் இந்த அரசியல் என்ற ஒரு விடயத்தை கையில் எடுத்திருப்பது வெறுமனே மக்களுக்காக. மக்கள் என்பதே எங்களுடைய பிரதான குறிக்கோள். மக்கள் என்பது தொடர்பாக மிக ஆழமான விளக்கத்தை நான் உங்களுக்கு தந்திருக்கின்றேன். எனவே இந்த மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு அரசியல் பிரகடனத்தை இன்று நாங்கள் இங்கு வெளியிடவிருக்கின்றோம். இந்த கொள்கை பிரகடனம் நிச்சயமாக இலங்கையின் அரசியல் வரலாற்றில் ஒரு புதிய மைல்கல்லாக அமையும் என்பதில் எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவேதான் நாங்கள் தொடர்ந்தும் வெற்றி பெற்றாலோ தோற்றாலோ எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நாங்கள் தொடர்ந்தும் இன்று நாங்கள் வெளியிடவிருக்கும் இந்த கொள்கைகளின் பால் நின்று இந்த மக்களுக்காக எங்களது போராட்டத்தை தொடர்வோம். தொடர்ந்தும் அவர்களோடு மக்களோடு மக்களாக நின்று போராடி அவர்களுக்கான உரிமைகளை வென்றெடுப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.